வணக்கம் ஜோ நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருட ராசி பழங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்றுனே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்க்காதவங்க டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்கள் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கும் அதாவது மாத கிரகங்களுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா வருடங்களையும் இருக்கும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது ஆனால் வருட கிரகங்களுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது எல்லா வருடங்களையுமே இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது சில வருடங்கள் இருக்கும் சில வருடங்கள் இருக்காது அந்த வகையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சனி மற்றும் ராகு கேதுக்கள் இந்த கிரகங்களுடைய பேச்சுகள் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதம் காலங்களுக்குள்ளேயே இடம்பெற்றது ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பேச்சு பெற்றாலே அதாவது வருட கிரகங்களுடைய பேச்சுகள் பெற்றாலே அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் பட் இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் எல்லா கிரகங்களுடைய பேச்சுகளும் இருக்கும் ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறி போய் சஞ்சாரம் செய்யுது அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பல விதங்களையும் மாற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இருக்கும் குறிப்பாக சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது குட் வெசஸ் பேட் அப்படிங்கிற பேட்டில் வார் இருக்கும் அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் போர் ஏற்பட்டது போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது இருக்கும் காரணம் என்னென்னா கிரகங்கள் ரீதியாகவே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது அப்போது கிரகம் மற்றும் அசுப கிரகம் ரெண்டுமே பயிற்சிகள் இருக்குது அப்படிங்கும்பொழுது அங்கே நல்ல விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது கெட்ட விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதான் அது நல்ல விதமாக இருக்குமா கெட்ட விதமாக இருக்குமா அப்படிங்கிறது ராசி ரீதியாக அது மாறுபட்டு கொண்டே வரும் அதாவது கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ராசியின் அடிப்படையில் ஸ்தானங்களின் அடிப்படையில் அது சிலது பாசிட்டிவாகவும் இருக்கும் சிலது நெகட்டிவாகவும் இருக்கும் சிலது வந்து நெகட்டிவாக இருந்தாலும் அது பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும் சிலது பாசிட்டிவான இடத்துல இருந்தாலும் நெகட்டிவான அமைப்புகளும் இப்படி மாறி மாறி கொடுத்துக்கணும் மாற்றங்களே மாற்றங்களை வந்து கொடுத்து கொண்டே இருக்கும் ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி அதுலேயும் ஒரு விஷயம் கவனித்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் அது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும் ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த வருடங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குது ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய வழக்கமான விஷயங்களை தான் பார்க்க முடியும் பின் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறதான் அந்த வருடத்தினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்கும் அப்படி இது பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம் சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடம் ஒரு சுமாரான வருடமாகத்தான் இருக்கும் காரணம் இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனியானது ஆரம்பிக்குது அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ராகுக்கேதற்குரிய சஞ்சாரமும் ராசியில் இருக்கும் ஆனால் ஜென்ரலாகவே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுக்களுடைய அஃபெக்ட் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு பெருசாக அஃபெக்ட் ஆகிறது இல்லை அதாவது ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கெடுத்து கொடுக்கும் இல்லைன்னா கொடுத்து கெடுக்கும் அப்படி தான் இருக்கும் ஏன்னா இயற்கையாகவே வந்து ஒரு மாயை கிரகங்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறது இருப்பது போல இல்லாததாக இருக்கும் அப்படி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து கெடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தான் இருக்கும் ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கும் பின்னாடி அது எல்லாமே தானாக சால்வ் ஆகிடும் ஆனால் பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்புகளையும் ஏற்படுத்துறதில்லை ஆனால் இந்த முறை அந்த ராகு கேதுகள் மட்டுமில்லை அஷ்டமஸ்தானத்தில் சனியினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால சிம்ம ராசியினுடைய நிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் அந்தமாகத்தான் இருக்குது இன்னொரு பக்கம் குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகள் இருக்கும் இருந்தாலுமே ஓராளால் அனைத்து கிரகங்களுடைய நிலைகளையுமே பார்க்கும்பொழுது சிம்ம ராசியின் அடிப்படையில் கிரக அமைப்புகள் அசுபஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய நிலைகளை தான் அதிகமாக செஞ்செடுத்து வருது ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான அமைப்புகள் தான் ஆனால் சிம்மராசிக்காரங்க இந்த வருடம் கொஞ்சம் கவனமாக இருங்க வருடத்தினுடைய முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது பெருசாக எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது வருடத்தினுடைய மத்திய பகுதியிலிருந்து தான் அதை ஆரம்பிக்கும் ஏப்ரல் மேக்கு மேலே தான் எல்லா விஷயங்களுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது சிம்மராசிக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றமே இருக்க போகிறது கிடையாது ஏன்னா ஆல்ரெடி கண்டகச்சனை அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது அண்ட் ரெண்டு எண்டில் ராகு கேதக்கூடிய அமைப்புகள் போய்கிட்டு தான் இருக்குது இந்த சனி அண்ட் ராகு கேதக்கூடிய அஃபெக்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி ராசி ரீதியாக அது போய்கிட்டு தான் இருக்குது ஸோ சிம்மராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது தானபலங்கள் ரீதியாக மாற்றங்கள் பெருமை இல்லாமல் கிரகாதிபத்திய வகையில் பார்க்கும்போது பெருசாக எந்த ஒரு மாற்றம் இருக்க போகிறது இல்லை அதனால் புதுசாக ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு நினச்சி பயப்பட வேண்டியதில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயங்களே தான் இருக்கக்கூடிய சங்கடங்களே தான் அதை பெருதுபடுத்தாமல் பார்த்துக்கிட்டாலே போதும் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொதுவாகவே என்னுடைய ராசிபலன்கள் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ சமகாலமாக பொறுமையாக இருங்க அமைதியாக இருங்க விட்டு கொடுத்து போங்க அப்படின்னே தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் மெயின் காரணமே இதுதான் ஏன்னா ஜென்ரலாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு வில் பவர் அப்படிங்கிறது ஜாஸ்தி என்ன விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருத்து நான் வந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்கள வந்து கொட்டி கொட்டி குனிய வைக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம் ஒரு லெவலுக்கு மேலே அவங்க வந்து யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டாங்க அதனால தான் காலநிலைகள் சரியில்லாத காலத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையில் தைரியமாக நின்று சமாளிச்சுடுவாங்க ஆனால் மற்றவங்களோடு வரக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும் ஏன்னா கால நேரங்கள் அவங்களுக்கு சரியில்லை அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு கொஞ்சம் சாதகம் ஆகிடுது அதாவது பூனை இழைச்சது அப்படின்னா எலிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகளாக மாறிவிடும் அதனால்தான் இப்போதைய காலகட்டத்திற்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க பொறுமையாக இருங்க அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்குது அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் மட்டுமே உங்களுக்கு தேவையானது இந்த அமைதியும் பொறுமையும் தான் எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எல்லா ராசி நிலைகளுக்குமே மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு அந்த வகையில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் பட் பெரிய அளவில் அது இருக்காது நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதில் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் இருக்கும் பெருசாக இனிமேல் தான் உங்களுக்கு பிரச்சனையாக ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்லாம் இல்லை இருக்கக்கூடிய பிரச்சனைகளே தான் இருக்கக்கூடிய சங்கடங்களே தான் இருக்கக்கூடிய அந்த மன கருத்து வேற்றுமைகளே தான் இனி தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கும் அதுதான் இந்த அஷ்டமச்சனி மற்றும் ராகக்கிய சஞ்சாரத்தால் தொடர்ந்து ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதனால் என்ன மாற்றங்கள் அப்படிங்குறது பார்த்தோம்னா வெறுப்புகள் சளிப்புகள் அதிகமாகும் எப்படா முடியும்னு வெயிட் இருக்கோம் இப்போ தான் இது திரும்பவும் புது புதுசாக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு மனசளவில் ஒரு வெறுப்பையும் சரிப்பையும் இது ஏற்படுத்தும் இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சோர்ந்து போக வைக்கும் இந்த ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும் நிறைய பேர் இந்த ரெண்டாயிரத்து ஐந்தில் தனிமை விரும்பிகளாக மாறுவாங்க படையே ரெண்டாயிரத்து இருபத்தைந்தை பற்றி பொதுப்பலன் ஒரு தனி வீடியோவை போட்டிருப்பேன் அதில் பார்த்திங்கன்னா பொதுவான நிலைகள்லேயே மக்கள் தனிமை விரும்புகளாக மாறிக்கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் அதில் அந்த சிம்மராசிக்காரருடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும் அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் தனிமையை நோக்கி ஓடக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆராய்ச்சி அறிவு அதிகரிக்கும் உண்மையில் அவங்கள கொஞ்சம் நாளைக்கு தனியாக விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க பாடிக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தேடல்களில் இருந்து வருவாங்க ட்ராக்கியத்துக்குடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அந்த கூடா நட்பு போன்ற தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாம வந்து தேவையில்லாத விஷயங்கள் இழுத்து விட்டுட்டு போயிடுவாங்க பேசாமல் நம்ம மட்டுமே செஞ்சுருந்தா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை எதுவும் வந்திருக்காது அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சிடும் ஸோ இந்த மாதிரியான சங்கடங்களை அவாய்ட் பண்ணுறதுக்காகவே சிம்மராசிக்காரங்க தனிமையை நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க குறிப்பாக இந்த வயதில் மூத்தவங்களுக்கு மத்திய வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது இனி அதிகரிக்கவே செய்யும் நிறைய பேர் இந்த ஆலை வழிபாடுகள் தெய்வ வழிபாடுகள் குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை அதிகமாக மேற்கொள்ள செய்வீங்க ஏதோ ஒரு வகையில் உங்களை அந்த நிலைக்கு அது இட்டு செல்லும் கிளியராக ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா சிம்மராசியை பொறுத்தோம்னா இப்போதைக்கும் உங்களுக்கு மற்ற எந்த ஒரு விஷயங்களுமே பெருசாக உங்களுக்கு பலன் கொடுக்காது அதாவது இப்போதைய காலகட்டமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆத்ம பலத்தை பலப்படுத்தி கொள்வதற்கான ஒரு காலகட்டம் ஸோ அதனால் அது சார்ந்த விஷயங்களும் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் அதில் நன்மைகளை பெற்று வரும் உங்களுடைய ஆத்மபலம் தான் முன்னேறி வரும் மற்ற எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களுமே இன்றைக்கி வந்து மந்தமாகத்தான் இருக்கும் பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு காரிய தடை அப்படிங்கிறது உலகுது அதாவது அது வந்து காரிய தடை அப்படின்னு கூட முழுமையாக சொல்லிட முடியாது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சம்பகாலமாக என்னதான் அவங்க பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட மற்றவங்களுக்கு தான் உபயோகமாக போய்கிட்டு இருக்கும் தனக்குன்னு அவங்களால எதையுமே செஞ்சுக்க முடியாது ஸோ அந்த மாதிரியான நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாறுபடும் இனி உங்களுக்கான விஷயங்கள் காரியங்களில் முழுமையாக ஈடுபடலாம் ஆனால் உங்களுக்கான விஷயங்கள் காரியங்கள் இப்போதைய நிலையில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தான் உங்களுடைய பலத்தை அதிகரிப்பது அதனால் முடிஞ்சளவுக்கு சிம்மராசிக்காரங்க இந்த ஆன்மீக விஷயங்களில் நம்பிக்கையோடு செயல்பட்டு நன்மைகள் பெற்றுவது நல்லது அண்ட் கெரியர் பேஸ்டான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பாகவே இருக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த காரிய ரீதியான இருந்து வந்த சங்கடங்கள் அலைச்சர்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கிறது இனி உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் அந்த வகையில் புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும் வருமான ரீதியான விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும் இதுவரைக்கும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்து வரக்கூடிய விஷயங்கள் பலன் கொடுக்கல அப்படின்னாலும் கூட இனி நீங்கள் செய்து வரக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிக்கும் ஸோ இந்த கரியர் பேஸ்டான அனைத்து விஷயங்களுமே ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது நிறைய பேருக்கு தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம் சிலருக்கு வேலைப்படு காரணமாகவே குடும்பத்தோடு அதிக நேரம் டைம் நிலை அப்படிங்கிறது ஏற்படும் சிலருக்கு வெளிநாடுகளில் அல்லது வெளியூர்களில் போய் தங்கி இருந்து வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படலாம் இப்படி உங்களுடைய ஜீவன நிலைகளில் கூட கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் அது ஏற்படுத்தும் பட் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகா அமைப்புகள் தான் வெளிநாடுகள் போகிறது வேலை செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருடைய கனவாகவும் பெரும்பாலும் ஆயாச்சு அந்த வகையில் இந்த வெளிநாடு சமாச்சாரங்கள் வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த உரம் சிறப்பாகவே வேலை செய்யும் பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த உரிடம் சாதகமாக இருக்குது இருந்தாலுமே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகளுக்கு ஏற்ற செலவுகளும் இருந்து கொண்டு தான் இருக்கும் பத்து ரூபாய் சம்பாதிச்சா கூட இந்த பத்து ரூபா காணாம போகிற இடம் தெரியாது என்னால் அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க வரவு செலவுகள் கணக்கு வைத்து கரெக்டாக செலவு வாங்க கண்மூடித்தனமாக தேவையில்லாத விஷயங்கள் காரியங்கள் செலவு செய்கிறது நிறுத்திக்கோங்க ஏன்னா ஜென்ரலாக ராகுக்கியர்களுடைய சஞ்சாரம் ஏற்படக்கூடிய நிலை கொஞ்சம் கேர்லெஸ் அப்படிங்கிற இருக்கிறது தான் செய்யும் இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை கொஞ்சம் ஒதுக்கி போட செய்வாங்க நடந்துட்டுருக்கும்போது அந்த விஷயங்கள் எதுவுமே பெருசாகவே தெரியாது கண்டு காணாமல் விட்டுடுவாங்க இப்போ இயற்கையாகவே ஒரு மாதிரியான கேர்லெஸ் அப்படிங்கிறது ஏற்படும் ஸோ அது வந்து இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே போல் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுப்பதாலும் சரி வாங்குவதானாலும் சரி சிம்மராசிக்காரங்க அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது ஏன்னா இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் அதிகமாக இருக்கும் அதே நேரம் சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் நிறைய பேருக்கு இந்த வீடு மனை பூமி வாகன யோகங்கள் அப்படிங்கிறது உண்டு குறிப்பாக கொடுத்து பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலப்பலன்களை விற்று வீடு வாகனங்களை விற்று புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய அசத்தையை வந்து புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது பழுது பார்த்து நல்ல விதமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும் ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சொத்து சங்கங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அப்படிங்கிறதுக்கும் இந்த பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்களால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க ரொம்ப நாளாக இந்த இடத்த விற்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஏதோ ஒன்று தட்டி போய்கிட்டே இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கணும் கூட இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்களை சாதகமான நிலைகளை ஏற்படுத்தலாம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் ஒரு அளவான அமைப்புகள் தான் இருந்த போதிலும் கடந்த சில வருடங்கள் ஒப்பிடும்போது இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுன்னு சொல்லலாம் அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது ஒருவித வெளுப்பும் சளிப்பும் அதிகமாக இருந்து வரும் வேண்டா வெறுப்பாக சில விஷயங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் கட்டாயங்கள் என்பது குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்டு வந்திருக்கும் ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் இன்னி கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும் இருந்தபோதிலும் பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய நிலைகளை எதிர்பார்க்கலாம் பட் அதே நேரம் குடும்ப உறவுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும் குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த உடம்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வந்து போகும் பட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெருசாக எதுவும் சங்கடம் இருக்காது பெற்றோர்களாகட்டும் உடன் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவாங்க கணவன் மனைவி உறவுகளை பொறுத்தவரைக்கும் இந்த விட கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா சிம்பராசியை பொறுத்த வரைக்கும் கழுத்துற ஸ்தானாதிபதியே சனிதான் அவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறாங்க அடிஷ்னலாக இந்த ராஜிக்கியது குழுவை சஞ்சாரமும் உள்ளே இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகள் கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் ஆகாதவங்க நின்னாலும் குத்த உட்காந்தாலும் குத்தங்குற மாதிரி நீங்கள் அவங்கள குர சொல்வமாக அவங்க உங்களை குறை மாறி மாறி போய்கிட்டே இருக்கும் பட் இந்த ராகக்கேதக்குழு அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த கவனத்தில் வச்சுக்கங்க அங்கே சரின்னு இருந்தால் ரெண்டு பக்கமுமே சரிங்கிற நிலை இருக்கும் தவறுன்னு இருந்தால் ரெண்டு பக்கமே தவறுங்கிற நிலை தான் இருக்கும் இந்த ஒரு விஷயத்த வந்து அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது நான் சொல்கிறது தான் சரி நான் செய்கிறது தான் சரிங்கிற மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்களை எழுத்து போய்கிட்டே இருக்கும் பட் உண்மையிலாம் அங்கே நடக்கிறது என்னென்னா ரெண்டு பக்கமே கிட்டத்தட்ட ஒரே நிலைகள் தான் இருக்கும் சரின்னா சரி தவறுனா தவறு அதனால் கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பெருதுபடுத்தாமல் அமைதியாக பொறுமையாக இருந்து வர்றது நல்லது குறிப்பாக இது வந்து கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறத விட குடும்ப ரீதியான விஷயங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தும் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க என்னமோ எதுன்னு யதார்த்தமாக சொல்லிவிட்டு போயிருப்பாங்க இல்லைனா வாண்டடாக கூட சொல்லி போட்டு போயிடுவாங்க வேணும்னு கூட சொல்லிவிட்டு போயிருக்கலாம் அதை நினச்சிட்டு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள்ங்கிறது போய்கிட்டு இருக்கும் அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு கையாளுங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போது இது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது குழந்தைகள் வகையில் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் குழந்தைகள் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவே இருப்பாங்க அவங்க வகையிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க திருமண விஷயங்கள் மற்றும் புத்துரவாக்கிய அமைப்புகள் இவரளவான அமைப்போடு வேலை செய்யும் குறிப்பாக வருடத்தின் பிற்பகுதிகள் என்பது உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் சாதகமாக இருக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் குறிப்பாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் பெரிய நாட்டம் அப்படிங்கிறது எதுவும் இல்லாத ஒரு நிலை தான் போய்கிட்டு இருக்கும் சும்மா கடமைக்காக எல்லா விஷயங்களும் போயிட்டு வந்து கொண்டே இருக்கும் பட் இந்த வருடம் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள சில நல்ல ரெஸ்பான்ஸை எதிர்பார்க்கலாம் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டுமிடாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் என்று சொல்லலாம் என்னதான் அஷ்டமச்சனி ராகேத குல சஞ்சாரம் ஒரு பக்கம் சங்கடம் கொடுத்து வந்தாலும் கூட ஆரம்பத்துலேயும் சொன்ன மாதிரி இது உங்களுடைய பலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஸோ அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளை இது கொடுத்துட்டு தான் போகும் ஸோ அந்த வகையில் மாணவர்களுக்கு இந்த கல்வி சார்ந்த புரிதல்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இது அமையுது எட்டு கூட்டு குதவாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ராக்டிக்கலான விஷயங்கள்ல அவங்க சிறப்பான அமைப்பை பெற்று வருவாங்க அதனால் இந்த கல்வி வித்தை சார்ந்த இந்த யதார்த்தமான விஷயங்களும் வழக்கமான சமாச்சாரங்களும் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது ஆனால் அவங்களுக்கான முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை போய் அறிந்து கொள்ளக்கூடிய திறன் என்பது அவங்களுக்கு உருவாகும் அந்த வகையில் கல்வி வித்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இவங்களுக்கு சாதகமாக இருக்குது ஸோ ஓவராலாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வாழ்க்கையின் சூட்சம் அடிப்படையில் எல்லா விஷயங்களுமே நன்மைகளை பெற்று வருவீங்க அதனால் ஸ்தூலத்தின் அடிப்படையில் பெருசாக எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது நன்றி வணக்கம் ബാലബല <t>